தமிழக அரசின் நிதி பற்றாக்குறையும் பணவீக்கமும் தேசிய சராசரி அளவுக்குள் இருப்பதாக நிதித்துறை முதன்மைச் செயலாளர் உதயச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட அரசின் பட்ஜெட் குறித்து அவர் விளக்கம் அளித்தார். அப்போது தமிழக அரசின் வரி வருவாய் 1,95,173 கோடி ரூபாய் என்றும், வரி அல்லாத வருவாய் 30,728 கோடி ரூபாய் என்றும், மத்திய அரசின் வரி பகிர்வு 49,755 கோடி ரூபாய் என்றும் கூறினார். அரசின் ஒவ்வொரு துறை வாரியான செயல்பாடுகளையும் முன்னேற்றங்களையும் விளக்கிய அவர், தமிழ்நாடு அரசின் நிதி பற்றாக்குறை 2022-23 நிதியாண்டில் 3.46% இருந்தது என்றும், 2023-24 நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை 3.45% இருந்தது என்றும், 2024-25 நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை 3.44% இருக்கும் என்றும் குறிப்பிட்டார். மத்திய அரசிடம் இருந்து கிடைக்கும் மானிய உதவிகள் ஒவ்வொரு ஆண்டும் குறைந்து கொண்டே வருவதாக கூறிய உதயச்சந்திரன், தமிழக அரசின் சொத்து வரி வருவாய் அதிகரித்து வருவதால் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் ஆரோக்கியமாக இருப்பதாக கூறினார். தொடர்ச்சியான 2 இயற்கை பேரிடர்களால் அரசின் வருவாய் குறைந்ததுடன் வெள்ள நிவாரணத்துக்காக செலவுகள் ஏற்பட்டதாகவும் கூறிய அவர், அதே நேரத்தில் தமிழக அரசின் நிதி பற்றாக்குறையும் பணவீக்கமும் தேசிய சராசரி அளவுக்குள் கட்டுக்குள் இருப்பதாக தெரிவித்தார். மத்திய அரசிடமிருந்து தமிழகத்திற்கு வரும் நிதி பகிர்வு 6.6 விழுக்காட்டில் இருந்து 4.08 விழுக்காடாக குறைந்துள்ளது என்றும், கடும் நெருக்கடியிடையே தமிழக அரசின் பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாற்று பாலினத்தவர்கள் ஆகியோரை சேர்ந்த 500 பேருக்கு மேல் பணி வழங்கும் நிறுவனங்களுக்கு தமிழக அரசின் சார்பில் ஊதிய மானியம் வழங்கப்படும் என்றும் உதயச்சந்திரன் தெரிவித்தார்.
இந்த நிதிநிலை அறிக்கை பல்வேறு நெருக்கடிகளுக்கிடையே, ஆனால் அதே சமயத்தில் வருவாய் இழப்பு, ஒன்றிய அரசிடமிருந்து வரக்கூடிய ஒப்புதல்கள் பல திட்டங்களில் தாமதம் என்று இருந்தாலும் மிகவும் கவனமாக பார்த்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் திட்டங்கள் சென்று சேர வேண்டும், அனைத்து துறைகளுக்கும் அனைத்து தரப்பு மக்களையும் இது திருப்திப்படுத்த வேண்டும் என்று யோசித்து மிக கவனமாக செதுக்கிய நிதிநிலை அறிக்கை. ஆகவே இந்த நிதிநிலை அறிக்கையின் மூலமாக எங்களால் நம்பிக்கை இருக்கிறது. தமிழ்நாடு பொருளாதாரம் மிகச்சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. தேசிய சராசரியை விட நம்முடைய வளர்ச்சி வீதம் அதிகம், நம்முடைய பணவீக்கம் குறைவு. அதே நேரம் நாம் இந்த வெற்றியை தக்க வைத்துக்கொள்ள, இந்த முன்னேற்றத்தை தக்க வைத்துக்கொள்ள தொடர்ந்து நாம் கட்டமைப்புகளில் நாம் முதலீடு செய்ய வேண்டும், நலத்திட்டங்களில் நாம் முதலீடு செய்ய வேண்டும், அடுத்த தலைமுறையை நாம் இன்னும் சிறப்பாக திறன் மேம்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக தயாரிக்கப்பட்டது.